அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பாசத்திற்குரிய மாணவ மாணவிய கண்மணிகளே, அர் ரியாழுல் பதிஆ கிதாபு இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் படிக்கப் போகின்றோம். அருமையானவர்களே, இந்த கிதாபில் கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ரா என்ற பகுதியை தான் நாம் பார்த்து வருகின்றோம். இன்று பாடம் அறுபத்தி மூன்று, இந்த கிதாபினுடைய தொடக்கத்திலிருந்து அறுபத்தி மூன்றாவது பாடமாக இன்று நாம் ஃபஸ்லுன் வஇதா முனி அல் முஹரிமு, முஹரிம் தடுக்கப்பட்டு விட்டால் என்ன சட்டம், அதை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகின்றோம். இந்த பாடத்திற்கு அறுபத்தி மூன்றாவது பாடத்திற்கு தலைப்பாக முஹரிமுக்கு தடை ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும். அருமையானவர்களை, ஹஜ்ஜு உம்ரா என்ற இந்த அமல் இருக்கின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமல். முஸ்லிம்களுக்கு கடமையான அமல்களில் கடைசியாக கடமையாக கூடிய ஒரு அமல், இறுதியாக கடமையாக கூடிய ஒரு அமல் தான் இந்த ஹஜ்ஜு உம்ரா என்பது. அப்ப அந்த அமலை நாம் நிறைவேற்றுவதில் ரொம்ப கவனம் தேவைப்படுகிறது. பொதுவாகவே மார்க்கத்தில் ஒரு அமல் தொடங்கப்பட்டு விட்டால் அந்த அமலை முழுமையாக முடிக்க வேண்டும், அரைகுறையாக அப்படியே விட்டுவிடக்கூடாது. வலா துபத்திலு அமாலக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அருள்மறையிலே குறிப்பிடுகின்றான். உங்களுடைய அமல்களை நீங்கள் வீணாக்கி விட வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இப்ப எந்த ஒரு நல்ல அமலாக இருந்தாலும் அதை நாம் தொடங்கிவிட்டால் அதனை நாம் நிறைவுபடுத்த வேண்டும். இதுதான் மார்க்கத்தினுடைய விருப்பமாக இருக்கின்றது. ஒரு நல்ல முஃமின் இதனையே விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் ஹஜ்ஜு உம்ரா என்ற இந்த அமல் அதனை நாம் தொடங்கிவிட்டால் முடிந்த அளவு நாம் அதனை எவ்வித குறைபாடுகள் இல்லாமல் அதனை நாம் நிறைவு செய்ய வேண்டும். பயணங்கள் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் அமையட்டுமாக. ஆமீன். இப்போ இந்த அமலுக்காக வேண்டி நாம் உயர்ந்த ஒரு ப பயணத்தை மேற்கொள்ளுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பயணத்தை நமக்கு பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் அமைத்து தருவானாக. ஆமீன். சரி, ஹைர். ஒரு கால் இந்த அமலை நாம் தொடங்கிய பிறகு ஏதாவது தடை ஏற்பட்டால் நாம் அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், இதை பற்றிய விளக்கங்களை தான் இந்த பாடம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அருமையானவர்களே, சூரத்துல் பக்ராவிலே நூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். ஃபைன் உஹ்சிருத்தும், ஃபமஸ்தைஸர மினல் ஹதி. ஹஜ்ஜு உம்ராவுடைய அமல் வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜு உம்ராவை நீங்கள் எவ்வித குறைபாடு இன்றி பரிபூரணமாக முழுமையாக நிறைவேற்றுங்கள். அப்படி ஒரு கால் உங்களுக்கு அந்த அமல் செய்ய முடியாமல் நீங்கள் தடுக்கப்பட்டு விட்டால் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி, ஹதி பிராணியிலிருந்து எதை உங்களுக்கு அதற்கு பரிகாரமாக கொடுப்பது லேசாகுமோ அதனை நீங்கள் கொடுத்து அந்த அமலிலிருந்து நீங்கள் வெளியே வெளியேறி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த தடை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்டு இருக்கின்றது. சஹீஹைனில் ஒரு ரிவாயத்து வருகின்றது. அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல்லல பில் ஹுதைபியதி லம்மா சத்தஹுல் முஷ்ரிகூன வகான முஹரிமன் பில் உம்ரத். ஒரு சமயத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் சென்ற சஹாபா பெருமக்களும் உம்ராவிற்காக வேண்டி எஹ்ராம் நாட்டம் கொண்டு எஹ்ராம் அணிந்து மதீனாவிலிருந்து உம்ராவுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். ஹுதைபியா என்ற இடத்தில் முஷ்ரிக்கீன்கள் அவர்கள் மக்காவிற்குள் நுழைய விடாமல் தடுத்து விட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு இந்த உம்ராவுடைய அமலை செய்ய முடியாத ஒரு சூழலாக, முழுமைப்படுத்த முடியாத சூழலாக ஏற்பட்டு விட்டது. அதனால ஹுதைபியா என்ற இடத்துல தடுக்கப்பட்ட அந்த இடத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹல்லுலாக, அதாவது அந்த உம்ராவுடைய அமலிலிருந்து சில காரியங்களை செய்து ஹலாலாக ஆக்கி கொண்டார்கள். அந்த உம்ராவுடைய அமலிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அப்ப ஒரு கால் இது மாதிரியான சூழல்கள் ஏற்பட்டால் அப்ப அந்த நேரத்துல நம்ம என்னென்ன விளக்கங்களை பெற வேண்டும், எப்படி நாம் கையாள வேண்டும், அதை பத்தி உள்ள விளக்கங்களை தான் இந்த பாடம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அருமையானவர்களே, இந்த கல்வி சேவையை நம்முடைய ரகீப் கல்வி அறக்கட்டளை சிறப்பான முறையில் செய்து வருகின்றது. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். உங்களில் யாராவது இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினால் அதனுடைய வங்கி விவரங்கள் இங்கு தரப்பட்டு இருக்கின்றது. இந்த வங்கி கணக்கில் உங்களுடைய அன்பளிப்புகளையும் நன்கொடைகளையும் தாராளமாக அனுப்பி நீங்கள் நன்மையில் முந்திக் கொள்ளலாம். ரக்கீபுடைய கியூஆர் வங்கி கோடு, கியூஆர் ஸ்கேன் கோடும் இங்கு தரப்பட்டு இருக்கின்றது. இதனை நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய அன்பு அன்பளிப்புகளை அனுப்பலாம். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அருமையானவர்களே, முஹரிமுக்கு தடை ஏற்பட்டால் முஹரிமுக்கு தடை ஏற்பட்டால் என்ன செய்யணும்? முஹரிம்னா யாரு? முதல்ல இந்த விளக்கங்கள்லாம் உங்களுக்கு முன்னாடி போயிடுச்சு. முஹரிம் அப்படின்னா நான் ஹஜ்ஜி செய்ய போறேன் அல்லது உம்ரா செய்ய போறேன் இப்படின்னு நாட்டம் கொண்டு மீகாத்துடைய எல்கையை அடைவதற்கு முன்னதாகவே அல்லது அந்த மீகாத்துடைய எல்கையிலேயே ஹஜ்ஜு உம் ஹஜ்ஜோ அல்லது உம்ராவோ செய்ய போ செய்ய போறதாக நாட்டம் கொண்டு இஹ்ராமை அணிந்து கொள்வார்களே, அவர்களை தான் முஹரிம் என்று சொல்லப்படும். அப்ப அவர்களுக்கு அந்த அமல் செய்ய முடியாமல் தடை ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது? இஹ்ராமை கொண்டு தொடங்கிவிட்ட ஹஜ்ஜு உம்ராவுடைய அமலை செய்ய முடியாமல் தடை வந்து விட்டால் அந்த அமலில் இருந்து வெளியேறுவது எப்படி? அந்த அமலில் இருந்து எப்படி வெளியேறணும்? அதற்கான அந்த பரிகாரங்களை தான் இந்த பாடத்துல நமக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் இன்று நமக்கு சொல்லித்தர இருக்கின்றார்கள். அப்ப எப்படி வெளியேறணும், என்னென்ன பரிகாரங்கள்? ஒன்றும் இல்லை. அதாவது ஒரு ஆட்டை அறுத்து பலியிட்டு அந்த ஆட்டு இறைச்சியை எல்லா மக்களுக்கும் தேவை உள்ள ஏழைப்பட்ட மக்களுக்கு பங்கீடு செய்து அந்த அமலிலிருந்து வெளியேறுவதாக நிய்யத்து செய்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு தன்னுடைய தலைமுடியை மலித்து கொள்ள வேண்டும். இது ஒன்று. ஆட்டை அறுத்து பலியிட முடியலை அப்படின்னா அந்த ஆட்டுக்கான கிரயம் என்ன அதை பார்த்து அந்த கிரயத்திற்கு உணவாக வாங்கி தேவை உள்ள மக்களுக்கு விநியோகம் செய்து தலைமுடி மலித்து அந்த அமலிலிருந்து வெளியேறலாம். அதுவும் முடியலை அப்படின்னு சொன்னா அந்த கிரயத்திற்கு எவ்வளவு உணவு, எத்தனை மிஸ்கீன்களுக்கு, அதாவது அதை முத்தாக பிரிக்க வேண்டும். முத்துடைய அளவுலாம் அவங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்குது. அந்த ஆட்டினுடைய கிரயத்திற்கு எத்தனை முத்து உணவு வாங்கணும் அப்படிங்கிறத கணக்கு போட்டு அது எத்தனை முத்து வருதோ ஒவ்வொரு முத்துக்கு ஒரு நோன்பு என்ற கணக்கில் வைத்து அவர் அதற்கான ஒரு பரிகாரத்தை தேடிக்கொள்வார். அப்ப இந்த நோன்பு நோன்புடைய விஷயத்துல மட்டும் அவர் வந்து நோன்பு முடித்த பிறகுதான் அந்த அமல்ல இருந்து வெளியேறணும்னு இல்லை. நோன்பு வைக்கணும்னு அவர் நாடி விட்டாலே அவர் நோன்பு வந்து எப்போனாலும் வைத்துக் கொள்ளலாம். தலைமுடி மலித்து அந்த அமலுடைய அந்த உம்ராவுடைய ஹஜ்ஜுடைய அமலிலிருந்து அவர் வெளியேறி கொள்ள முடியும். இது ஒரு சட்டம். அதற்கு பிறகு இதுல ரெண்டு மூணு சட்டங்கள் உங்களுக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் உங்களுக்கு விளக்கம் தருவாங்க. இங்க நான் சுருக்கமா ஒரு சில சட்டத்தை மட்டும் சொல்லியிருக்கிறேன். அருமையானவர்களை, தடையினா என்ன அதையும் நம்ம வந்து இங்க தெரிந்து கொள்ள வேண்டும். அல் மனுஉ அன் இத்மாமி அர்கானில் ஹஜ்ஜு அவில் உம்ரதி. மனுஉ தடை என்றால் என்ன? ஹஜ்ஜு அல்லது உம்ராவுடைய முக்கியமான பகுதிகளை முழுமைப்படுத்துவதை விட்டும் தடை ஏற்படுமே, அதுதான் தடை. அர்கான் அதாவது ஹஜ்ஜு உம்ராவில் வந்து ருக்குன்னு ஒன்று இருக்குது. ருக்குன்னா ஃபரது, கட்டாயமாக செய்யணும், செஞ்சால்தான் அந்த அமல் வந்து உண்டாகும். இப்போ ஹஜ்ஜுடைய ருக்குன்கள் என்ன, உம்ராவுடைய ருக்குன்கள் என்ன, இதெல்லாம் நம்ம வந்து முந்தின பாடங்களில் படித்து விட்டோம். அதற்கு பிறகு வாஜிபாத்துகள் இருக்கின்றது, சுன்னத்துகள் இருக்கின்றது. வாஜிபாத்துகளை பொறுத்தவரை உங்களுக்கு செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டால் அதற்கெல்லாம் உங்களுக்கு பரிகாரம் இருக்கின்றது. ஆனால் ருக்குன்கள் விடுபட்டு விட்டால் அதற்கு பரிகாரம் கிடையாது.
அமலை செய்வதாக தொடங்கி விட்டாரு, ஆனா அந்த ருக்குனை செய்ய முடியாத தடைகள் வந்து விட்டால் இப்ப அந்த அமல் அந்த எஹ்ராமில் இருந்து அவர் வெளியேறுவதற்கான வழியை தான் தேடிக்கொள்ள வேண்டும். அதுல அந்த வெளியேறக்கூடிய முறைகள்லேயே உங்களுக்கு ரெண்டு மூணு முறைகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம கிதாப் இபாரத்து படிக்கும்போது அதுவெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அடுத்தபடியாக அருமையானவர்களை, தடை எப்படியெல்லாம் ஏற்படலாம் அதையும் நம்ம தெரிந்து தெரிந்து விடலாம். என்னென்ன காரணத்தினால தடை ஏற்படும் என்பதை பற்றி நமக்கு சட்ட வல்லுநர்கள் ஒரு ஆறு காரணத்தை முன்வைக்கின்றார்கள். இந்த ஆறுல ஏதாவது ஒரு காரணத்தினால தான் ஒருவருக்கு தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அஸ்பாபுல் ஹஸ்ரி சித்தத்துன். ஹஸ்ர்னா தடை. ஹஜ் உம்ராவுடைய அமலை ஒருத்தர் தொடங்கிட்டார், எஹ்ராமை கொண்டு தொடங்கிட்டார். இப்போ அவருக்கு அது செய்ய முடியாத தடை வருவதற்கான காரணங்கள் ஆறு இருக்கின்றது. அதுல முதன்மையானது அல் அதுவு, விரோதிகள் சூழ்ந்து விட்டார்கள், எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள், பாதைகள் முழுக்க, அது முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி அல்லது முஸ்லிம் அல்லாத மாற்று சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இப்படி எதிரிகள் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். எந்த பாதையில போனாலும் அவங்க வந்து என்ன செய்றாங்க, தடுத்து நிறுத்துறாங்க. அப்ப இப்போ அமல் செய்ய முடியாது, உம்ராவுடைய ஹஜ்ஜுடைய அமலை அவரால் செய்ய முடியாது. இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா அல் மரது, அதாவது கடுமையான வியாதி வந்து விட்டது. அமலை தொடங்கிட்டாரு எஹ்ராமை கொண்டு, ஆனா அவரால் அடுத்தடுத்து உள்ள ருக்குன்களை வந்து நிறைவேற்ற முடியல, கடுமையான வியாதி வந்து விட்டது என்றால் அப்போ இங்கேயும் இவர் வந்து என்னது, இவருக்கு தடை ஏற்பட்டு விட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். மூன்றாவது காரணம் அசியாதா. சியாதா அப்படின்னா தலைமைத்தனம். அதாவது அவருக்கு கீழே வந்து பல அடிமைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு அடிமை தன்னுடைய எஜமானுடைய அனுமதி இல்லாமல் ஹஜ்ஜு உம்ராவுடைய அமலை செய்வதாக அவர் எஹ்ராம் கட்டி கொண்டார் என்றால் இந்த எஜமானனுக்கு அனுமதி இருக்கின்றது அவரை தடை செய்வதற்கு. நீ ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடாது, தஹல்லுல் ஆயிரு அப்படின்னு சொல்லி சொல்லலாமான்னு கேட்டால் சொல்லலாம். அப்படி ஒரு அனுமதி இந்த தலைவர்களுக்கு இருக்கின்றது. ஜவுஜியா, அதே போல கணவன் மனைவி என்ற பந்தம் இருக்கும் பொழுது தன்னுடைய மனைவியை கணவனுடைய அனுமதி இல்லாமல் மனைவி ஆகிறவள் ஹஜ்ஜுக்கோ அல்லது உம்ராவிற்கோ எஹ்ராம் கட்டிவிட்டாள் என்றால் அப்ப இந்த கணவன் அந்த தன்னுடைய மனைவியை அமல் செய்வதை விட்டும் தடுப்பதற்கான ஒரு அனுமதி இருக்கின்றது. இதுல எல்லாம் உங்களுக்கு வந்து விளக்கங்கள் இருக்குது. இதுல சில சட்ட விளக்கங்கள் முந்தைய பாடங்கள்ல நாம் படித்து விட்டோம். வல் அஸ்லியத்து, நான்காவது நான்காவது ஐந்தாவது காரணம் என்ன அப்படின்னா அல் அஸ்லியா. அஸ்லியா என்றால் அதாவது தந்தை, பாட்டன், இப்படி மேல உள்ளவர்கள். இப்ப மேல உள்ளவர்கள் வந்து தன்னுடைய மகனையோ அல்லது தன்னுடைய பேர பிள்ளைகளையோ தடுக்க முடியுமா என்றால் அனுமதி இல்லாம அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஹஜ்ஜு உம்ராவிற்கான எஹ்ராம் கட்டிவிட்டார்கள் என்றால் ஒரு தந்தைக்கு தடுப்பதற்கு அனுமதி இருக்கின்றதா என்றால் அனுமதி உள்ளது. இதுதான் அசலியா என்று சொல்கின்றார்கள். அப்ப இதுல எல்லாம் விளக்கங்கள் இருக்கின்றது. உங்களுக்கு இங்க சுருக்கமாக தடை ஏற்படுவதற்கான காரணங்கள் மட்டும்தான் இங்க தரப்படுது. வத்தைனியத்து, ஆறாவது காரணம் வந்து தைனியா. தைனியானா கடன். அதாவது ஒருத்தர் வந்து கடன் வாங்கி இருக்கிறாரு, அந்த கடனை அடைக்காமலேயே இவர் வந்து ஹஜ் உம்ராவுடைய பயணத்தை மேற்கொண்டு விட்டார் என்றால் இந்த கடன் கொடுத்தவர் என்ன செய்யலாம் அப்படின்னா அவரை தடுக்கலாம். எனக்கு முதல்ல நீ வந்து என்ன செய், நான் தந்த கடனை நீ நிறைவேற்று, கடனை நிறைவேற்றி விட்டு நீ மற்ற அமல்கள் செய்து கொள் அப்படின்னு சொல்லி தடுப்பதற்கான அனுமதி இருக்கின்றது. அப்ப அருமையானவர்களை, தடை எப்படியெல்லாம் ஏற்படலாம் என்று பார்க்கும் பொழுது இந்த ஆறு காரணங்கள்ல ஏதாவது ஒன்றை கொண்டுதான் தடை ஏற்படும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்தபடியாக அருமையானவர்களை, இன்னும் சில விளக்கத்தை நாம் இங்கே தெரிந்து கொண்டால் பாடத்தை நம்ம ஈஸியா புரிந்து படித்து படித்து கொள்ளலாம். அப்படி வெளியேறிவிட்டால் அந்த அமலை மீண்டும் செய்வது கடமையாகுமா? இது ஒரு தனி சட்டம். ஒருத்தர் வந்து அதற்கான பரிகாரங்கள் எல்லாம் செய்து தடை ஏற்பட்டு விட்டது, தடை தடை ஏற்பட்டதுனால அதற்கான பரிகாரங்களை நிறைவேற்றி அந்த அமல்ல இருந்து வெளியாயிட்டார். இப்ப வெளியாயிட்டார்னா அவர் எந்த அமலை தொடங்கி இருந்தாரோ, தொடங்கி அந்த ஹஜ்ஜையோ அல்லது அந்த உம்ராவையோ திரும்ப அவர் மீண்டும் செய்வது கடமையாகுமா? இதுலயும் உங்களுக்கு வந்து சட்ட விளக்கங்கள் இருக்குது. சில சில நிலைமைகளை முன்வைத்து பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த அமலை மீண்டும் செய்வது கடமை அல்ல. அதற்கு முன்னதாக எப்படி எந்த நிலையில அவருக்கு அந்த அமல் இருந்ததோ அதே நிலையில தான் இருக்கும். இது ஒண்ணு. சில அமல்கள் சில நில சூழ்நிலைகளை கவனத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது அவர் மீது கடமையாக ஆகிவிடும். இதனை தான் நமக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் இன்றைய பாடத்துல விளக்கம் தருகின்றார்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் கிதாபுடைய இபாரத்தை படிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன், இது ஒரு பிரிவு. இந்த பிரிவு எதை பற்றி விளக்குகின்றது என்றால், ஒஇதா முனி அல் முஹரிமு, அந்த முஹரிமாகிறவன் தடுக்கப்பட்டு விட்டால். எந்த முஹரிமோ, அதாவது ஹஜ் உம்ரா செய்வதாக நீயத்து நாட்டம் கொண்டு எஹ்ராமை அணிந்து கொண்டாரே அவர்தான் அந்த முஹரிம். அப்ப அந்த முஹரிமாகிறவர் தடுக்கப்பட்டு விட்டால் என்னென்ன சட்டம்? எதுல இருந்து தடுக்கப்பட்டாரு? மின் இத்மாமி அர்கானின் நுசுகி. நுசுக் அப்படின்னா குறிப்பாக ஹஜ்ஜு உம்ராவுடைய அந்த அமலை இங்கே குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஹஜ்ஜு உம்ராவினுடைய முக்கியமான பகுதிகளை முழுமைப்படுத்துவதில் இருந்து அந்த முஹரிம் தடுக்கப்பட்டு விட்டார். எத்தகைய ஹஜ்ஜு உம்ராவுடைய முக்கியமான பகுதி அப்படின்னா அல்லதி அஹ்ரம பிஹி, இந்த பிஹியுடைய லமீர் வந்து அல்லதியின் பக்கம் மீட்டிக்கொள்ள வேண்டும். அதை கொண்டு அவர் எஹ்ராம் அணிந்து கொண்டார், நாட்டம் கொண்டு எஹ்ராம் அணிந்து கொண்டாரே, அத்தகைய ஹஜ்ஜு உம்ராவினுடைய அந்த முக்கியமான பகுதிகளை முழுமையாக நிறைவேற்றுவதிலிருந்து அவர் தடுக்கப்பட்டு விட்டால் ஜாச லஹு, இந்த ஹூவுடைய லமீர் வந்து இந்த முஹரிமின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். அந்த முஹரிமுக்கு அனுமதி உள்ளது ஐயத்தஹல்லல, ஹலாலாக ஆகிக் கொள்வது. ஐ யதஹல்லல, தன்னை ஹலாலாக்கி கொள்வது அனுமதி இருக்கின்றது. இது நமக்கு மார்க்கமே இப்படி ஒரு கா அனுமதியை நமக்கு தருகிறது. ஏன்னா தடுக்கப்பட்டு விட்டால் ஒன்றும் செய்ய முடியாது, அதுக்கப்புறம் அமல் செய்ய முடியாது. அப்போ அமல் செய்யலை அப்படின்னா அப்போ அதுல இருந்து வெளியேறி ஆகணும். வெளியேறாமல் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ மற்ற வேலைகள்லாம் செய்ய முடியாது. எப்படி நம்ம தொழுகையில வந்து தக்பீர் கட்டிட்டோம் அப்படின்னா அந்த தொழுகையை வந்து முழுமையாக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிச்சிருக்கோம் அல்லவா, சலாம் வாங்குற வரைக்கும். அதே போல ஹஜ் உம்ரா என்பதும் ஒரு அமல். அவர் எஹராம் கட்டிட்டாரு, நாட்டம் கொண்டு எஹராம் கட்டிட்டாரு அப்படின்னா அடுத்தடுத்து செய்ய வேண்டிய அந்த ருக்குன்களை எல்லாம் பூர்த்தியாக செய்துதான் அந்த அமலிலிருந்து வெளியேற முடியும். இப்ப வெளியேற முடியாத தடை வந்து விட்டது என்றால் அவர் தன்னை ஹலாலாக்கி கொள்ள வேண்டும். ஹலாலாக்குறது எப்படி? ஃபயஸ்பஹ ஷாத்தன், ஒரு ஆட்டை அவர் அறுத்து பலியிடுவார். ஆட்டை அறுத்து பலியிட்டு அந்த ஆட்டினுடைய இறைச்சியை வந்து என்ன செய்யணும்? ஏழை எளிய மக்களுக்கு பங்கீடு செய்வார். ஒயன்விய தஹல்லுல இந்த ஜபஹிஹா, அந்த ஆட்டை அறுத்து பலியிடக்கூடிய அந்த சமயத்தில் தஹல்லுலை அவள் நியத்து செய்து கொள்வது. நான் வந்து தஹல்லுல் ஆகிறேன், அதற்காக வேண்டி இந்த ஆட்டை வந்து நான் என்ன செய்றேன், அறுத்து பலியிடுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யணும், மனதில் மனதளவில் அவர் நாட்டம் கொள்ள வேண்டும். சும்ம யுசீல தலாச ஷஅராத்தின் மின் ரஅசிஹி, இது வந்து சலாச ஷஅராத் அப்படிங்கிறது ஒரு குறைந்த அளவு, அது அதற்காக வேண்டி இதை சொல்றாங்க. அவருடைய தலையில் இருந்து மூன்று முடிகளை அவர் நீக்குவது. மூன்று முடிகளை என்ன செய்யணும், நீக்க வேண்டும். எப்படி தஹல்லுல் ஆகணும் அப்படிங்கிறது, ஒரு ஆட்டை அறுத்து பலியிட வேண்டும். அந்த ஆட்டை அறுக்கக்கூடிய நேரத்தில் அவர் வந்து என்ன செய்யணும், நான் ஹலால் ஆகிறேன் நீயத்து வைக்கணும். அதற்கு பிறகு அவர் என்ன செய்யணும், மூன்று குறைந்தபட்ச அளவு மூன்று தலைமுடிகளை தலையிலிருந்து மூன்று முடிகளை அவர் நீக்கம் செய்ய வேண்டும். ஒயன்விய தஹல்லுல இந்த இசாலத்திஹா, அதே போல நாலாவது விஷயம், அவர் அந்த முடியை நீக்கம் செய்யக்கூடிய சமயத்தில் தஹல்லுலை அவர் நாட வேண்டும். நான் இந்த முடியை எதற்காண்டி நீக்கம் செய்கிறேன், இந்த அமலிலிருந்து வெளியேறுவதற்காக, என்னை நான் ஹலாலாக்கி கொள்வதற்கு. இதுவரை நான் எஹராம்ல இருந்தேன், எஹராம்ல இருந்து நான் என்னை நான் ஹலாலாக்கி கொள்வதற்காக நான் இந்த ரோமங்களை நீக்குகிறேன் அப்படின்னு அவர் என்ன செய்யணும், நாட்டம் கொள்வது. இது எல்லாம் சேர்ந்து ஒரு நிலை. சரியா? அப்ப எப்படி தஹல்லுல் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்களா? அடுத்து வாங்க. இப்போ ஒருவர் ஆட்டை அறுத்து பலியிடக்கூடிய வசதி வாய்ப்புகள் இல்லை, அதற்கான சூழல்கள் அவருக்கு அமையாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, பையன் அஜஸ அனி தபஹி, ஆட்டை அறுத்து பலியிடுவதை விட்டும் அவர் இயலாதவராக ஆகிவிட்டால், அஹ்ரஜ துஆமன் பிகீமத்தி ஷாத்தி, அந்த ஆட்டினுடைய விலை மதிப்பை கொண்டு உணவை அவர் வெளியாக்குவார். அப்போ ஒரு ஆடு வாங்குவதற்கான விலை மதிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணமாக பதினைந்தாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து என்ன செய்ய முடியுது, ஒரு ஆடு வாங்க முடியுது அப்படின்னா, அந்த அந்த ரூபாய்க்கு அந்த ரூபாயை மதிப்பிட்டு வனவத்தஹல்லுல இந்த இஹ்ராஜிஹி, அந்த ரூபாயை உணவாக மதிப்பிட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு எத்தனை பேர்த்துக்கு உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
அப்போ உணவ தஹல்லுல இந்த இஹ்ராஜிஹி, அந்த உணவை வெளியாக்கக்கூடிய சமயத்திலே அவர் தஹல்லுலை நியத் செய்து கொள்வார். தஹல்லுலை இந்த அமலிலிருந்து நான் வெளியேறுகிறேன், என்னை நான் ஹலாலாக்கி கொள்கிறேன் அப்படிங்கிறத அவர் என்ன செய்யணும், நாட்டம் கொள்ள வேண்டும். ஒ யுகத்திமு இஹ்ராஜ துஆமி, இங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அதாவது மேலே வந்து உங்களுக்கு ஒரு முறை சொல்லிட்டாங்க, முதல்ல ஆட்டை அறுத்து பலியிட வேண்டும், அந்த நேரத்தில் அவர் நியத்து வைக்கணும். அப்புறம் மூன்று முடிகள் குறைந்தபட்சம் அவர் தலை தலையிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும், அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன செய்யணும், தஹல்லுலாகிற என்பதையும் அவர் நியத்து வைத்துக் கொள்ளணும். அதே மாதிரி ஆட்டினுடைய கிரயத்திற்கு உணவாக ஒருவர் ஏழை எளிய மக்களுக்கு உணவாக வாங்கி கொடுக்க முன் வந்து விட்டார் அப்படின்னு சொன்னா முதல்ல அவர் வந்து என்ன செய்யணும், யுகத்திமு இஹ்ராஜ துஆமி அலா இஸாலத்தி ஷஅரி, தலைமுடியை நீக்கம் செய்வதற்கு நீக்கம் செய்வதை விட, அதாவது நீக்கம் செய்வதற்கு முன்னதாக அந்த உணவை அவர் வெளியாக்கு வெளியாக்குவதை முற்படுத்த வேண்டும். உணவை அவர் வெளியாக்குவதை என்ன செய்யணும், முற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ முதல்ல வந்து உணவு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அவர் தலைமுடியை நீக்கம் செய்வார். பைன் அஜஸ அனி துஆமி, இங்கே அதே மாதிரிதான் இங்க சொல்லிட்டாங்க பாருங்க, உணவ தஹல்லுல இந்த இஹ்ராஜிஹி, உணவு கொடுக்கக்கூடிய சமயத்திலையும் அவர் வந்து தஹல்லுல நியத்து செய்து கொள்ளணும், அதே போல தலைமுடி நீக்கக்கூடிய சமயத்திலையும் தஹல்லுல நியத் செய்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ வந்து உணவு கொடுப்பதற்கான வசதி சூழல் அவருக்கு இல்லை. ஃபைன் அஜஸ், அவர் இயலாதவராக ஆகிவிட்டார். அனி துஆமி, உணவை கொடுப்பதை தொட்டும் அவர் இயலாதவராக ஆகிவிட்டால், சாம அன் குல்லி முத்தி முத்தின் அன் குல்லி முத்தின் யௌமன், ஒவ்வொரு முத்தை தொட்டும் ஒரு நாள் அவர் நோன்பு வைப்பார். அந்த உணவுக்கு எல்லாம் எத்தனை முத்து வரும் வருதுன்னு கணக்கு பண்ணணும். அத்தனை முத்து, ஒவ்வொரு முத்துக்கு ஒரு நாள் நோன்பு அப்படிங்கிற கணக்கில் அவர் வந்து என்ன செய்யணும், நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்புடைய நோன்பு வைக்கணும்னா அது ரொம்ப அதிகமாக வரும் என்பதையும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதை விட சிறந்தது ஆட்டை அறுத்து பலியிடுறது ரொம்ப சிறந்தது. இல்லைன்னா அதற்கான கிரயத்திற்கு உணவாக வாங்கி கொடுத்துட்டா ரொம்ப நல்லது. அறவே வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் நோன்பு வைத்து கொள்ள வேண்டும். வத்தஹல்லல பி இஸாலத்தி ஷஅரி, அதே போல அந்த தலைமுடியை நீக்கம் செய்யக்கூடிய சமயத்துல அவர் ஹலாலாக ஆகி கொள்ள வேண்டும். தஹல்லல பி இஸாலத்தி ஷஅரி, தலைமுடியை நீக்கம் செய்வது கொண்டு அவர் ஹலாலாக ஆகி கொள்வார். ஏன்னா இங்க வந்து நோன்பு வைக்கணும்னு சொன்னதுனால நோன்பு வைத்து முடித்த பிறகு அவர் தலைமுடியை நீக்கம் செய்யணும் அப்படின்னா அவருக்கு ரொம்ப சிரமமாயிரும். அப்போ நோன்பு வைக்கணுங்கிறது இவருக்கு சட்டமாயிடுச்சு. நோன்பு அவருடைய வசதி சூழலுக்கு ஏற்ப அவர் வந்து நோன்பு வைத்துக் கொள்வார். இப்போ வந்து அவர் என்ன செய்யணும், தலைமுடியை அவர் நீக்கம் செய்து கொள்வார். மஅன் நியத்தி, அந்த நீயத்துடன் ஹலாலாகிறேன் அப்படிங்கிற நீயத்தோடு தலைமுடியை மட்டும் நீக்கம் செய்து கொள்வார். அப்போ முந்தின மசாலாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த அமலை செய்யணும், ஆட்டை அறுத்து பலியிட்டு விட்டு தலைமுடியை நீக்கம் செய்ய வேண்டும், அல்லது அதற்கான கிரயத்திற்கான உணவு மதிப்பீடு செய்து உணவை கொடுத்து விட்டு தலைமுடியை நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்லாம் நம்ம படித்தோம். இங்க நோன்புடைய விஷயத்துல மட்டும் பாருங்க, தலைமுடியை நீக்கம் செய்வது நீக்கம் செய்வதன் மூலமாக அவர் வந்து ஹலாலாகி கொள்வார். வலா யதவக்கஃபு தஹல்லுலு அலா சியாமி, நோன்பு நோன்பு நோற்ற பிறகுதான் அவர் ஹலால் ஆகணும் அப்படிங்கிறது சட்டமா அப்படின்னு கேட்டா, நோன்புடைய விஷயத்தை பொறுத்தவரை வலா யதவக்கஃபு தஹல்லுலு, அந்த தஹல்லுல் ஆகுதல் என்பது நிலை பெறாது, நிற்காது. எதன் மீது? அலசியாமி, அந்த நோன்பின் மீது அது நிலை பெறாது. அப்ப நோன்புக்கும் அதற்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நோன்பு என்பது தனி ஒரு பரிகாரம். அவர் அதனுடைய வசதிக்கு ஏற்ப நோன்பை அவர் நிறைவேற்றிக் கொள்வார். அதற்கு முன்னதாக தலைமுடியை நீக்கம் செய்து அவர் ஹலாலாக ஆகிக் கொள்வார். ஹைர். அப்ப இதுவரை ஒரு ஒருவர் தன்னுடைய அமல் தடுக்கப்பட்டு விட்டால் அதுல இருந்து எப்படி வெளியேறணும் அப்படிங்கிற பரிகார முறைகள் இங்க நம்ம படிச்சிட்டோம். இங்க இருந்து முசன்னிஃப் அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, அப்படி ஒருவர் வெளியேறிவிட்டால் இப்பொழுது அந்த அமலை மீண்டும் அவர் கலா செய்யணுமா அப்படிங்கிற சட்ட விளக்கங்களை எங்களுக்கு இங்க இருந்து நமக்கு சொல்லி தராங்க. வலா யல்ஸமுஹு கலாஉ மா தஹல்லல மின்ஹு, எதிலிருந்து அவர் ஹலாலானாரோ அந்த ஒன்றை, அந்த ஒரு அமலை கலா செய்வது அவர் மீது அவசியமாகாது. புரியுதா? இந்த மின்ஹுடைய லமீரு, இந்த ஹூடைய லமீரு, இந்த ஹூடைய லமீர் வந்து அந்த முஹரிம் முஹரிமின் பக்கம் மீட்டிக் கொள்ளணும். இந்த மின்ஹுடைய லமீர் வந்து அந்த முஹரிம் ஆகிறவர் என்ன அமலை அவர் தொடங்கி இருக்கிறாரோ அந்த அமலின் பக்கம் நம்ம வந்து நாடிக்கொள்ளணும். உம்ராவுடைய அமலையும் அவர் தொடங்கியிருக்கலாம் எஹ்ராமை கொண்டு, அல்லது ஹஜ்ஜுடைய அமலை தொடங்கியிருக்கலாம். இப்போ அது செய்ய முடியாத சூழல்னால அவர் தன்னை ஹலாலாக ஆக்கி கொண்டார். இப்போ அந்த தொடங்கிய அந்த அமலை அவர் கலா செய்யறது அவசியமா என்று கேட்டால், லா எல்சமுஹு கலாஉ மா தஹல்லல மின்ஹு, எதிலிருந்து அவர் ஹலாலானாரோ அந்த ஒன்றை கலா செய்வது அவர் மீது அவசியமாகாது. அப்ப அது எப்படி தான், அதனுடைய ஹுக்கும் தான் என்ன? பல் யபகா ஃபி திம்மதிஹி கமா கான கபலல் இஹ்ராமி பிஹி, அவருடைய பொறுப்பிலேயே அது அப்படியே மீதமாக இருக்கும். அந்த அமலை கொண்டு எஹ்ராம் அணிவதற்கு முன்னதாக, முஹரிமாக ஆகுவதற்கு முன்னதாக அது எப்படி இருந்ததோ அதே போல. இப்போ உதாரணமா ஹஜ்ஜோ உம்ராவா இருக்கட்டும், எஹ்ராமுக்கு முன்னால வரைக்கும் அந்த அமல் வந்து எந்த நிலையில இருந்திருக்கும்? அவர் இஸ்திதாஅத்தை பெற்று இருந்தால் அவர் மேல கட்டாய கடமையாக இருந்திருக்கும். இஸ்திதாஅத்தை பெறலை அப்படின்னா அவருடைய ஜிம்மாவுல இருக்கும். எப்போ அவர் இஸ்திதாஅத்து வசதி வாய்ப்பை பெறுகிறாரோ அப்பொழுது அவர் மீது அது கடமையாகும். இதுதான் கமாக்கான கபலல் எஹ்ராமி பிஹியுடைய நிலைமை. எஹ்ராமுக்கு முன்னால அந்த அமலுடைய நிலைமை இப்படிதான் இருந்துச்சு. அப்ப அதே போலவே அவருடைய பொறுப்புல அது இருக்கும். அப்ப அவர் அந்த அமலை செய்வதற்கான வசதி வாய்ப்போடு இருந்தார் அப்படின்னா அவர் மேல அடுத்து உடனே கடமையாகும். வரக்கூடிய வருஷம் அல்லது அதுக்கு அடுத்த வருஷத்துல அவருக்கு எப்பொழுது வசதிப்படுகிறதோ அப்பொழுது அவர் அதை நிறைவேற்ற வேண்டும். அதை தான் இங்க சொல்றாங்க. அப்ப அவர் மீது உடனே கலா அவசியமாகுமா என்றால் அவசியமாகாது. இது பொதுவான ஒரு சட்டம். இங்க சொல்லி முடிச்சிட்டாங்களா? இங்க இருந்து இன்னொரு சட்டத்தை பிரிக்கிறாங்க. அதாவது சில சூழலை பொறுத்து அவர் எந்த அமலை இடையிலேயே முறித்து கொண்டாரோ அந்த அமலை அவர் அடுத்து வரக்கூடிய வருஷத்துல கட்டாயமா என்ன செய்யணும், நிறைவேற்றணும். அந்த இதை தான் இங்க இருந்து சொல்றாங்க. ஒமன் தொலஅ அலைஹில் ஃபஜ்ரு யௌமன் நஹரி, துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாளையில் எவரின் மீது ஃபஜ்ர் உதயமாகிவிட்டதோ, வஹுவ முஹரிமுன் பில் ஹஜ்ஜி, அவருமோ ஹஜ்ஜை கொண்டு முஹரிமாக இருக்கும் நிலையில், ஹஜ்ஜை கொண்டு முஹரிமாக இருக்கும் நிலையில் துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாள் ஃபஜருடைய அந்த நேரத்தை அவர் அடைந்து கொண்டார். ஃபஜருடைய நேரம் அவர் மீது உதயமாகிவிட்டது. ஆனால் வலம் எதுருக் அரஃபத்தன், அரஃபாவை அவர் பெற்றுக்கொள்ளவில்லை. அவருமா என்ன செய்யல, அரஃபாவை பெற்றுக்கொள்ளவில்லை. ஹஜ்ஜில் வந்து அரஃபா என்பது ஒரு முக்கியமான ருக்குன். இப்போ அரஃபாவை பெற்றுக்கொள்ளாத நிலையில அவர் துல்ஹஜ் மாதத்தின் பத்தாம் நாள் ஃபஜருடைய நேரத்தை அவர் அடைந்து கொண்டார். எஹ்ராமுடைய நிலையில் அவர் இருக்கிறார் அப்படின்னா ஃபகது ஃபாத்தஹுல் ஹஜ்ஜு, அப்ப அவருக்கு இந்த ஹஜ்ஜி திட்டமாக தவறிவிட்டது, அவருக்கு ஹஜ்ஜி செய்ய முடியாது. அப்ப இவர் என்ன செய்யணும் அப்படின்னா வஜப அலைஹி ஐ யதஹல்லல. இங்க பாருங்க, தஹல்லுலாகக்கூடிய முறை இவருக்கு வந்து வேறுபடுது பாருங்க. மேல நம்ம தஹல்லுலாகக்கூடிய முறை நம்ம படிச்சோம், ஆனா இந்த சூரத்துல வந்து தஹல்லுலாகக்கூடிய முறை மாறுபடுகிறது. வஜப அலைஹி ஐ யதஹல்லல பி அமலி உம்ரத்தின், உம்ராவுடைய அமலை செய்வது கொண்டு அவர் ஹலாலாகி கொள்வது அவர் மீது வாஜிபாக ஆகிவிட்டது. இது ஒயல்ச முஹு அப்படின்னு வரணும். ஒயல்ச முஹு அப்படின்னு இங்க படிக்கணும். ஒயல்ச முஹு கலா உல் ஃபாயிதி பி சனத்தில் காபிலத்தி. சனத்துல் காபிலா அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஆண்டுன்னு அர்த்தம். கலா உல் ஃபாயித் அப்படின்னா தவறிவிட்ட அந்த ஹஜ்ஜை கலா செய்வது, நிறைவேற்றுவது அவருக்கு அவசியமாகும் அப்படின்னு அர்த்தம். சரியா? கலாங்கிற வார்த்தை ஏன் பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னா அது அவர் மேல கட்டாயமாகிவிட்டது என்பதை உணர வேண்டும் என்பதற்காக. இந்த ஃபாயித்துங்கிறது இந்த ஹஜ்ஜி. இந்த ஹஜ்ஜி வந்து அவருக்கு தவறிடுச்சுல, ஏன்னா அரஃபாவை அவர் நிறைவேற்ற, அரஃபாவுடைய அமலை நிறைவேற்ற முடியாத சூழல் ஆயிற்று. அதனால வயல்சமுஹு கலாஉல் ஃபாயிதி ஃபி சனத்தில் காபிலத்தி, எதிர்வரக்கூடிய அந்த ஆண்டிலே விடுபட்ட தவறிவிட்ட அந்த ஹஜ்ஜை கலா செய்வது அவர் மீது அவசியமாகும். அது மட்டுமல்ல, வயல்சமுஹு தபஹு ஷாத்.
ஃபி சனத்தில் கலாஇ, கலா செய்யக்கூடிய அந்த ஆண்டிலேயே, எந்த ஆண்டு அவர் வந்து இந்த அமலை வந்து கலா செய்கிறாரோ அந்த ஆண்டிலே ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுவதும் அவருக்கு அவசியமாகும். ரெண்டு விஷயம் புரியுதா? மேல எஹ்ராமில் இருந்து வெளியேறுவதற்காண்டி ஆட்டை அறுத்து பலியிடுதல் அப்படிங்கிற விஷயங்கள் அது சட்டம் வேற, அதை இதையும் போட்டு குழப்பிடக்கூடாது. இது வந்து என்ன அப்படின்னா இந்த சூரத்துல மட்டும் அவருக்கு ரெண்டு விஷயம் கடமையாகுது. ஒன்று, அடுத்து வரக்கூடிய ஆண்டிலே விடுபட்ட அந்த ஹஜ்ஜை கலா செய்வது அவர் மீது அவசியம். அதே போல அந்த கலா செய்யக்கூடிய அந்த ஆண்டி ஆண்டிலேயே ஒரு ஆட்டை அறுத்து பலியிடுவதும் அவர் மீது அவசியமாகும். இதுல இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. உங்களுக்கு இந்த கிதாபை பொறுத்தவரை சுருக்கமான ஒரு கிதாபு தான். சட்டங்கள் ரொம்ப சுருக்கமாகத்தான் சொல்லித் தருவார்கள் நூல் ஆசிரியர் அவர்கள். பெரிய கிதாபுகள்ல இன்னும் அதிகப்படியான சட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கால் அவர் ஆட்டை அறுத்து பலியிட முடியலைன்னா அதுக்கு மாற்று பரிகாரங்கள் என்ன, அதையெல்லாம் என்ன செய்கிறாங்க பெரிய கிதாபுகள் அவங்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இஹ்சாருடைய சட்டத்துல ஒரு முஹரிமுக்கு தடை ஏற்பட்டு விட்டால் அந்த முஹரிமாகிறவர் என்னென்ன விஷயங்களை பேண வேண்டும் என்பதை பற்றிய விளக்கங்களை இன்றைய பாடத்திலே நாம் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடமான ஒமன் தரக ஷைஅன் மினல் வாஜிபாத்தி என்பது பற்றிய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்திலே பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.